கிரிக்கெட் விளையாட்டில் அசத்தும் நெல்லை நான்கு வயது சிறுவன் ஜூவியன் அ மிக்கேல். நெல்லையைச் சேர்ந்த ஏஜிபி வாயேஜ் வெஞ்சர்ஸ் டிராவல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அருண் ஜி பிரபு, நிர்வாகி சீலா விஜயன் தம்பதியின் இளைய மகன் ஜூவியன் அ மிக்கேல். நான்கு வயது நிரம்பிய இந்த சிறுவன் திருநெல்வேலி கிட்ஸி பள்ளியில் எல்கேஜி படித்து வருகின்றான். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கு ஏற்ப நான்கு வயதிலேயே தொழில் முறை கிரிக்கெட் வீரராக உருவெடுத்து வருகின்றான் ஜூவியன் மிக்கேல். சிறுவனின் தந்தை அருண்ஜி பிரபு சிறந்த கிரிக்கெட் வீரர். தமிழ்நாடு கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஆவார். தன்னை விட ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக, தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் சிறந்த கிரிக்கெட் வீரராக தனது மகனை உருவாக்க வேண்டும் என்று தந்தை முனைப்பு காட்டி வருகின்றார். தாயும் இதற்கு உறுதுணையாக உள்ளார். படிப்பிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கும் சிறுவன் ஜூவியன் அ மிக்கேல் நெல்லையில் உள்ள அன்னம் கிரிக்கெட் மையத்தில் தனது தந்தையிடம் முறைப்படி தினமும் பயிற்சி பெற்று வருகின்றார். நான்கு வயதில் கிரிக்கெட் மட்டையை பிடித்து பந்துகளை நான்கு பக்கமும் சிதறவிடும் இந்த சிறுவனின் அபார ஆட்டம் அனைவரையும் மிரள வைப்பதாக உள்ளது. சிறு வயதிலேயே கிரிக்கெட் விளையாட்டில் சாதனை படைக்க தொடங்கிவிட்டான் இந்த சுட்டி சிறுவன். இந்த சிறுவனின் அபார ஆட்டத்தை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
Good. Good. Ready? Ready?
இளம் வயது கிரிக்கெட் சாதனையாளர் என்ற விருதை சிறுவன் ஜூவியன் அ மிக்கேல் பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை.